ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான்னு இருக்கேன். நான் சொல்ல போகிற இந்த பக்தர் திருநெல்வேலியைச் சேர்ந்தவர். அவர் பெயர் சிவன். அந்த பக்கத்து கிராமத்திலிருந்து மடத்துக்கு அடிக்கடி வந்து போவார். அவர் வீர சைவர் பிரிவை சேர்ந்தவர். நெத்தியில பட்ட பட்டையா விபூதி பூசிண்டு சிவப்பழ மாதிரி இருப்பார். சுத்தம்னா அவ்வளவு சுத்தம், ஆச்சாரம் என்றால் அவ்வளவு ஆச்சாரம். சாப்பாட்டுல வெங்காயம் கூட சேர்த்துக்க மாட்டார். அப்படி ஒரு கட்டுப்பாடு. சிவன் காஞ்சிபுரம் வந்தார்னா பெரியவா தான் அவருக்கு எல்லாம். அவருக்கு 80 வயசு, பெரிய பணக்காரர். மகா பெரியவா தான் அவருக்கு தெய்வம். பெரியவா சொல்றது தான் அவருக்கு வேத வாக்கு. காஞ்சிபுரம் வரபோது கையில் ஒரு மஞ்சப்பை எடுத்துட்டு வருவார். அதில் துண்டு, வேட்டி, விபூதி பிரசாதம், கொஞ்சம் போல பணம், இவ்வளோதான் இருக்கும். பெரியவாளோட சன்னிதானத்தில் போய் உட்கார்ந்தார்னா அவருக்கு நேரம் காலம் போகிறதே தெரியாது. 10 நாள் தரிசனம் பண்ணினாலும் அவருக்கு போராது. அது சரி, பெரியவா கிட்ட பேசுவாரோ? ம். சந்தேகம் ஏதாவது கேட்பாரோ? அதுவும் இல்லை. பெரியவர் என்கிட்ட பேசணும்னு அவசியமே இல்லைங்க. அவர் மனசுல நான் நிறைஞ்சிருக்கேங்கிறது தான் எனக்கு முக்கியம்னு சொல்லுவார். வெளியிடத்துக்கு வந்தார்னா சாப்பிட மாட்டார். அவ்வளவு ஏன், ஒரு வாய் ஜலம் கூட வாங்கி குடிக்க மாட்டார். ஒரு தடவை தரிசனம் எல்லாம் முடிஞ்சு பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிக்க போனார் சிவன். வழக்கமாக கை அசைச்சு ஆசிர்வதிச்சு அனுப்பி வைக்கிறவர் அன்னைக்கு என்னவோ, கிளம்பியாச்சா ஊருக்கு, சோடாவாவது வாங்கி ஒரு வாய் குடிக்கலாமோ இல்லையோ, சரி போறச்ச அதையாவது பண்ணுங்கோன்னு குறிப்பாக சொல்லி விடை கொடுத்தார் பெரியவர். அதுக்கப்புறம் இவர் கிளம்பிட்டார் அங்கேருந்து. செங்கல்பட்டுல பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு புறப்பட்டுட்டார் சிவன். அதே பஸ்ஸில் 4 பேர் வயசு பசங்க உட்கார்ந்துருந்தாங்க. பஸ்ஸுக்குள்ள ஒரே கத்தலும் கூச்சலுமா அவங்க பண்ணின அமக்களம் தாங்க முடியல. ஆனால் அந்த முரட்டு பசங்களை யார் கண்டிக்கிறது? மதுரை நெருங்குறப்போ ஒரு குக்கிராமத்தில் பஸ்ஸை நிறுத்தினார் டிரைவர். அங்கே ஒரு பெட்டி கடை இருந்தது. பஸ்ஸின் ஜன்னல் வழியாக பார்க்குறப்போ அந்த பெட்டி கடையில் சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருக்கிறது சிவன் கண்ணில் பட்டுடுத்து. உடனே ஒரு சோடாவாவது வாங்கி குடிங்கன்னு பெரியவா சொன்ன வார்த்தைகள் தான் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வந்தது இவருக்கு. சிவனுக்கு அப்போ தண்ணீர் குடிக்கணும் போலவும் தோணித்து, அதே நேரம் பெரியவா உத்தரவை நிறைவேற்றின மாதிரியும் ஆச்சுன்னு கீழே இறங்கி போய் அந்த பெட்டி கடையில் ஒரு சோடா வாங்கி குடிச்சிட்டு வந்தார் சிவன்.
பஸ்ஸுக்குள்ள வந்து தன்னோட சீட்டை பார்த்தால் அவரோட மஞ்சப்பைய காணும். அதுல பெருசா சாமானோ பணமோ இல்லைனாலும் அவரோட சீட்டுல இருந்ததாச்சே. அப்போ அந்த 4 முரட்டு பசங்களும், யோ பெருசு, உன்னோட மஞ்சப்பைய தேடுறியா? அத பார், பின்னால சீட்ல கிடக்குது, அங்க போய் உட்காருன்னு கேலியா சொன்னாங்க. மஞ்சள் பை பத்திரமா கடைசி சீட்டுக்கு முன் சீட்ல இருந்தது. சரி, ஊர் போய் சேர்ந்தா போதும், இவங்களோட நமக்கு என்ன வாக்குவாதம்னு அங்க போய் உட்கார்ந்துட்டார் பெரியவர் சிவன். அந்த 4 பசங்கள்ல 2 பேர் சிவன் இதுவரைக்கும் உட்கார்ந்து வந்த அந்த சீட்ல போய் உட்கார்ந்துட்டாங்க. ராத்திரி வேளை பஸ்ஸு கிளம்பிச்சு. புறப்பட்டு 1 மணி நேரம் ஆகியிருக்கும். என்ன ஆச்சுன்னே தெரியல. எதிரில் அசுர வேகத்துல வந்த லாரி ஒன்று இந்த பஸ் மேல மோதிடுத்து. சிவன் சார் உட்கார்ந்திருந்த இடத்துல அடமா போய் உட்கார்ந்துண்டு, யோ பெருசு, பின்னால போய் உட்காருன்னு எகத்தாளமா சொன்ன அந்த 2 இளவயசு பசங்களும் அங்கேயே ஆன் the spot செத்து போயிட்டாங்க. பெரியவர் சிவன் சின்ன காயம் கூட இல்லாம தப்பிச்சிட்டார். ஒரு சோடாவாவது வாங்கி சாப்பிட்டு போங்கன்னு பெரியவா ஏன் சொன்னார்? மதுரை குக்கிராமத்துல டிரைவர் சரியா ஒரு பெட்டிக்கடை முன்னாடி எதுக்காக பஸ்ஸை நிறுத்தினார்? அங்க சிவன் கண்ணுல படுற மாதிரி சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருப்பானே. பெரியவர் சொன்னாருங்கிறதுக்காக ராத்திரி அகால வேளையில சோடா சாப்பிட பஸ்ஸை விட்டு சிவன் இறங்க கொண்டுதானே அவரோட உயிர் தப்பிச்சுது. இதெல்லாம் எப்படி நடக்கிறது? யோசிக்க யோசிக்க சிவன் அப்படியே ஓன்னு அழுதுட்டாராம். தான் உயிர் தப்பிச்சது ஒரு புறம் இருக்க, வயசு பசங்க 2 பேரும் அந்த ஸ்தலத்திலேயே இறந்து போனது அவர் மனசை என்னவோ பண்ணிடுத்து. ஆனா அவருக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சுது, தனக்கும் இன்னைக்கு கண்டம்தான். பெரியவரை 10 நாள் தரிசனம் பண்ணிய புண்ணியம்தான் அந்த கண்டத்திலேருந்து தன்னை காப்பாத்தி இருக்கு. யோசிக்க யோசிக்க அந்த மகான் ஒரு சோடாவானும் சாப்பிட்டுட்டு போங்கோன்னு சொன்னது தெய்வமே நேரில் வந்து சொன்ன குறிப்பு மாதிரி தோணுச்சு. 1983 மகாபெரிவா யாத்திரையெல்லாம் போயிட்டு காஞ்சிபுரம் திரும்பினப்போ நடந்த சம்பவம் இது. இந்த அனுபவத்தை எழுதினவர் சொல்றார், சிவனோடு நான் பேசின்னு இருந்தபோது அவர்தான் உடம்பெல்லாம் சிலிர்க்க இந்த சம்பவத்தை விவரித்து சொன்னார். அதை நான் பெரியவா கிட்ட வந்து சொன்னேன். சிவன் சௌக்கியமா இருக்காரோன்னு விசாரிச்சார் பெரியவா.
தொடர்ந்து நான் தான் அவரை காப்பாத்தினேன்னு சொன்னாராக்கும். அசடு, நான் எங்கடா காப்பாத்தினேன், அந்த பரமேஸ்வரன் தானே அவரை காப்பாத்தினான்னு சொன்னார் பெரியவா. அதை கேட்டு எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு அப்படிங்கிறார் இந்த அனுபவத்தை எழுதியவர். எப்பேற்பட்ட ஒரு அனுபவம்! மகா பெரியவா எப்படி சொல்கிறா பாருங்க, தான் எதுவுமே செய்யாத மாதிரி. ஒரு சோடாவாவது வாங்கி குடிச்சிட்டு போ இறங்கி நடுப்புற அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன ஒரு ஞான திருஷ்டி. பெரியவா பெரியவா சதா சர்வகாலமும் நம்ம மகா பெரியவாளையே நினச்சிண்டு நாம் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் நம்ம எல்லாருக்கும் பெரியவா அனுகிரகம் கண்டிப்பாக புரிவா. இதை தொடர்ந்து இன்னொரு அருமையான அனுபவத்தை உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லலான் இருக்கேன். மந்திராலயம் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன தரிசனத்துக்காக சென்னையிலேருந்து பம்பாய் மெயிலில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தார் ஒரு பக்தர். தூக்க கலக்கம். ரயில் ஒரு ஸ்டேஷனில் நின்னதும் தான் இறங்க வேண்டிய ரயில் நிலையம் அதுதான்னு நினச்சிட்டு பரபரன்னு இறங்கிட்டார். அந்த ரயிலும் புறப்பட்டு போயிடுறது. அதுக்கப்புறம்தான் அந்த ஸ்டேஷனில் அந்த பெயர் பலகையை பார்த்தாக்க குண்டக்கல் அப்படின்னு போட்டிருந்தது. அட தேவுடா, இங்கே இறங்கிட்டேனே, பதறி போய் நின்றுட்டுருக்கார். அதே ட்ரெயினில் வந்த ஸ்ரீமடத்தின் பக்தர் ஜோஷி என்பவரும் அவரோட நண்பர்களும் குழம்பி போய் நின்றுட்டு இருந்த இந்த மந்திராலய பக்தரை பார்த்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஸ்ரீ பெரியவா ஹகரையில் தங்கியிருந்தார். அவரை தரிசிப்பதற்காகத்தான் ஜோஷி அவருடைய நண்பர்கள் எல்லாம் அங்கே வந்திருக்கா. தூக்க கலக்கத்தில் இங்கே இறங்கிட்டேன் அப்படிங்கிறார் இந்த மந்திராலயம் போக வேண்டிய பக்தர். அதுக்கு அவர் சொல்கிறார், அந்த ஜோஷிங்கிறவர் சொல்கிறார், கலக்கம் இல்லை, ரொம்ப தெளிவாகத்தான் இறங்கியிருக்கிறீர்கள், வாருங்கள் ஹகரிக்கு போய் பெரியவாளை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறார். பெரியவா திருவடிகளில் நமஸ்காரம் செய்துவிட்டு ஜோஷி கோஷ்டியினர் கொஞ்சம் தள்ளி நிற்கிறார். வழக்கம் போல எல்லாரையும் விசாரிக்கிறார். அப்போ இந்த மந்திராலயம் பக்தர் அவரும் போய் நிற்கிறார். அவர் மந்திராலயம் போகிறதுக்காக தான் வந்திருக்கார், பெரியவாளை தரிசனம் பண்ண வரல. ஆனால் அந்த ஜோஷிங்கிறவர் அழைச்சின்னு வந்திருக்கார் பெரியவா கிட்ட. இவர் இங்கே வருவதாக இல்லையே, நீங்கள் அழைத்து வந்தீர்களா அப்படின்னு ஜோஷியை பார்த்து பெரியவா கேட்குறா. மந்திராலய பக்தருக்கு பயம் வந்துடுறது. நான் இங்கே பெரியவாளை பார்க்காம நேராக மந்திராலயம் போக நினச்சதுனால தான் அங்கே போக முடியாமல் போயிடுத்து. பெரியவா அவரை பக்கத்தில் அழைச்சு மெல்லிய குரலில் பேசுகிறார். அவர் பேசுகிற ஒவ்வொரு பேச்சுக்கும் அந்த மந்திராலய பக்தர் ஆமாம் ஆமாம், அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் ஆமாம் ஆமான்னு சொல்லி தலையாட்டிண்டு சொல்லின்னு இருக்கார்.
அதாவது என்னன்னா, இந்த மந்திராலய பக்தரின் தாயார் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டு விட்டாராம், அப்படித்தானே அப்படின்னு பெரியவா கேட்குறார். ஆமா அப்படின்னு ஒரு குற்ற உணர்வோட பதில் சொல்றார் அந்த மந்திராலய பக்தர். இப்ப பெரியவா சொல்றா, கூடிய சீக்கிரம் நீ கயாவுக்கு போய் ஸ்ராத்தம் பண்ணு, அம்மாவுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு ஒன்று பெரியவா சொன்னதை கேட்டு அந்த மந்திராலய பக்தர் அப்படியே செய்கிறேன் பெரியவான்னு சொல்லிட்டு பெரியவாளுக்கும் ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த ஜோஷி தான் அழிச்சின்னு வந்தார் இல்லையா இவரை இந்த இடத்துக்கு, அவர்கிட்ட போய் இந்த மாதிரி தான் பெரியவா கிட்ட பேசின விஷயங்களெல்லாம் சொல்கிறார். பெரியவா அதுக்கு என்ன செய்ய சொன்னார், இந்த மாதிரி கயாவில் போய் ஸ்ராத்தம் பண்ணுன்னு சொன்ன விஷயத்தையும் இந்த ஜோஷி கிட்ட சொல்கிறார். அதுக்கு ஜோஷி சொல்கிறார், கிணத்துல விழுந்து உயிரை விட்டவரின் ஆவி நிர்கதியாக தான் தவித்து கொண்டிருப்பதை கூறி தனக்கு விடுதலை கேட்டு பெரியவாளை பிரார்த்தித்திருக்கும். அதனால்தான் அவளுடைய பிள்ளையாண்டானை குண்டக்கல்லில் இறங்கச் செய்து தன்னிடம் வரவழைத்து விட்டார் பெரியவா அப்படின்னு ஜோஷி சொல்றார். எப்படி பாருங்க, அவர் தன்னுடைய அம்மாவுக்கு அந்த கயாவில் போய் அவர் ஸ்ரார்த்தம் பண்ணணும், இந்த மாதிரி இறந்தவாளுக்கெல்லாம் அங்கே போய் பண்ணினாதான் மோட்சம் கிடைக்குங்கிறத மந்திராலயம் போய் இறங்க வேண்டியவரை தூக்க கலக்கத்திலேயோ எப்படியோ குண்டக்கல்லையே இறங்க வச்சு பெரியவாளுக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுது, அவருக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு எப்படி இந்த மாதிரியெல்லாம் கருணாமூர்த்தி மகா பெரியவா. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.